வேதம் சொல்லுகிறது, என் சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 விசை நான் ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷன் சொல்லுகிறார், அப்பொழுது ஆண்டவர் என்ன பார்த்து, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்போ இதுல ரெண்டு இருக்குது. ஒன்னு, தேவனுடைய பிள்ளை இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் வேணும்னு ஜெபம் பண்றாரு. ஆனா ஆண்டவரிடத்திலிருந்து என்ன பதில் வருது அப்படின்னு சொன்னா, நீ அதை குறித்து கவலைப்படாத, இந்த பிரச்சனை உனக்கு இருக்கத்தான் செய்யும், ஆனாலும் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இப்போ ரொம்ப நாள் தாண்டினதற்கு பிறகு அந்த நிருபத்தில் எழுதும் போது யோபு, அது தேவனுடைய மனுஷனாகிய பவுல் என்ன எழுதுறார் அப்படின்னு சொன்னா, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு இது குட்டும் சாத்தானுடைய தூதன். அப்போ அவருடைய ஓட்டத்தை, அவருடைய ஊழியத்தை எதையுமே அது பாதிக்கல. சில காரியங்கள் நம்மை கர்த்தர் நமக்கு வச்சிருப்பாரு, சில சோதனையா ஆண்டவர் வச்சிருப்பாரு, சில முள்ள ஆண்டவர் வச்சிருப்பாரு. இந்த முள்ளு எதற்காக அப்படின்னு சொன்னா, நம்மளை அழிக்கிறதுக்காகவோ, நம்மளை வேதனைப்படுத்துறதுக்காகவோ, நம்முடைய ஓட்டத்தை தடை பண்றதற்காகவோ இல்லை, நம்மை பரிசுத்தமாய் நேர்த்தியாய் வைக்கிறதற்காக மட்டும்தான் கர்த்தர் இந்த முள்ளை அனுமதிப்பார். இந்த முள் நம்மை ஒன்றும் செய்யவே செய்யாது. ஹல்லேலூயா. அதனால